எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள், சுபமுகூர்த்த நல்நாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய தேதி திருதியை திதி. இன்றைய யோகம் 11:44 வரை திருதி, பின்பு சூலம் நாம யோகம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் புதன் சூரியன் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்குன்னா, அப்ப மூல நட்சத்திரம் அப்படின்னும் போது பூராட நட்சத்திரத்தை இயக்க சொல்லியிருக்கு. இந்த பூராடங்கிறது என்ன செய்தால் வெற்றி அடையும் அப்படிங்கிறது கேள்வி. அந்த கேள்விகள் எல்லாமே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. நம்ம சொல்ற விஷயம் இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கங்கிறது பெருமளவில் வெற்றி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வெற்றி சிறப்பாகவும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள். ஏனென்றால் 2 நாட்களாகவே இருந்த சந்திராஷ்டமம் நம்மை விட்டு விலகி இருந்தது. புதிய முயற்சிகள் செய்ய முடியாமல் தவிர்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்பு. புதிய முயற்சிகளை செய்ய தொடங்குங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்களும் உண்டு. இந்த நாளை சிறப்பானது ஒரு நாளாக ஆக்கி கொண்டால் ஆதாயங்கள் பெருமளவில் பெருகி வரும் உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து நிறைய ஒரு பிளஸ் நிறைய நடக்குது. ஆனா இருந்தாலும் சந்திராசிரமம் இருக்கிறதுனால புதுசா எதுக்கு முயற்சி பண்ணணும், இருக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சா போதும். பணியில் மனநிறைவோடு பணி செய்யுங்கள், நிறைவடையலாம். கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயமாக அடைய முடியும். இந்த நாள் வந்து ஒரு சிறப்பானதார ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு செலவு மிகுந்த நாள். அதாவது சுப செலவுகளா வருதுன்னு சந்தோஷப்பட்டு செலவுகள் செய்யுங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கடகத்தை பொறுத்த மட்டும் செலவு செலவுன்னு சொல்லும்போது அதிகபட்ச செலவு வந்துடும். செலவை பற்றி கவலைப்படாமல், புரியுதுங்களா? இந்த விஷயங்களை நீங்க இதை நம்ம சொல்றதை கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும். புரியுதுங்களா? செலவை பத்தி கவலைப்படாதீங்க, வரவுகள் தானா வரும். கடகம் அதுதான். பெருமளவில் எல்லாரையும் பார்க்கலாம், கடகத்தை இருக்கிறவங்க இல்லைன்னுவாங்க. ஆனா அவங்க செலவு செய்யும் போது அந்த பணம் அவங்க கிட்ட வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரட்டான நேர காலம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நாள் வந்து சிறப்பான நாள். செலவுகள் உண்டு, மகிழ்ச்சிகளும் குறையாமல் இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் இருந்தாலுமே தலைவலி வந்து நீங்குவது போல சில தொந்தரவுகள் வந்து நீங்கும். அனுகூலமான நாளாக இருந்தாலுமே எச்சரிக்கை இல்லாவிட்டால் பலியாகுவீர்கள். அதாவது இந்த வார்த்தையை மன்னிக்கணும். இந்த நாளில் அந்த அளவுக்கு உங்களை வந்து யாரேனும் சீண்டிவிட்டு அவர்கள் வேலையை செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால கவனமும் எச்சரிக்கையா இருப்பது சிறப்பை தரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். நலங்கள் நாளும் கூடி வரும். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, வேண்டியது வேண்டும்படி கேட்கின்ற அமைப்பு அதுவாகவே கிடைக்கும். அந்த அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம் உங்கள் பின் தொடர்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அனைத்து விதமான நற்செயல்களும் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பானதொரு தொடக்கம் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் புதன் சூரியன் சேர்க்கை, சந்திரனோட பார்வை மாறி இருக்கு. இருந்தாலும் இந்த நாள்ல வந்து வரவுகளும் செலவும் சமமாக வருகின்ற அமைப்பு, வரவும் செலவும் சரிசமமா இருக்கின்ற அமைப்பு தான் இருக்கிறது. இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க நாள் விருச்சிகத்துக்கு இன்று.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால எதுவும் சிறப்பான விஷயங்கள் இல்லை. ஏன்னா வந்து ராசிக்குள் சந்திரன் வந்து மனக்கலக்கம் ஆயிடுவீங்க டக்குன்னு. நம்ம செஞ்சது சரியா இல்லையான்ற ஒரு குழப்பத்துக்கு ஆளாவீங்க. ஓய்வை விரும்பக்கூடிய அமைப்பு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா சில மாதிரியும் ஆயிடுறாங்க ஞாயிற்றுக்கிழமை. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரிப்பா இந்த வேலையில இதனால ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற காலகட்டத்துக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த நாளில் இருக்கிறது. கவனத்துடன் இருப்பது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால பார்த்தீங்கன்னா தேவையற்ற யோசனைகளால் மனது ரொம்ப பாதிக்கும். யோசனைனா எதுக்குதான் அப்படி பண்றேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு உங்கள் மனதை போட்டு பிசைந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாளை கவனமுடன் இருப்பது மிகுந்த வெற்றியையும் கொண்டாட்டத்தையும் அளிக்கக்கூடிய நாளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் இருக்கு. மகரத்தை பொறுத்த மட்டும் வேற யாரும் கிடையாது. தேவையில்லாத யோசிக்கிறது நீங்க தான், வரலையேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். அதனால அந்த அமைப்புல இருந்து நீங்க வெளியில வரணும். வந்தாவே நீங்க ஜெயிக்க முடியும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான எல்லா விதமான முயற்சியும் செய்யுங்கள், வெற்றி உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்ப சைலண்ட் மோட், எல்லாமே ஃப்ரீயா இருப்போம், சந்தோஷமா இருப்போன்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்குன்னா ராசிக்குள் ராகுங்கிறது வந்து பெரிய விஷயம் தான். சனி ராகு மாறி இருக்கின்றதை விடவும் ராசி அதிபர் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டாம் இடத்துல இருந்து நேரடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தை தானே பாக்குது. அப்போ தேவையற்ற சர்ச்சைகள்ல வார்த்தையில சிக்கக்கூடாது, கவனமா இருக்கிறது கும்பராசிக்கு இன்றைய நாள் மேன்மை தருகின்ற அமைப்பாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, எல்லையற்ற ஆனந்தம் எல்லா விஷயத்திலையுமே. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கின்ற அமைப்பா இருக்கு. நீங்க தேடி போகலாம், ஒரு சுப விசேஷங்களை கலந்து கொள்கிற அமைப்பு, ஒரு விருந்து கேளிக்கைகள் கலந்து கொள்கிற அமைப்பு, ஒரு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அத்தனை அம்சமும் இந்த நாளில் பொருந்தி இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.